இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2 நாட்களாக நாம் சங்கீதம் 22 தியானித்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 22 நாம் ஏற்கனவே சொன்னபடி 2 பெரும் பிரிவுகளாக காணப்படுகிறது. அதிலே முதலாவது பிரிவிலிருந்து நாம் சங்கீதம் 1 முதல் 11 வரைக்கும் நாம் தியானித்தோம். ஆண்டவரை வேண்டுதல், துன்பத்தின் நடுவிலே ஆண்டவரை வேண்டுதல் என்ற வார்த்தைகளை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் சங்கீதம் 22 12 முதல் 18 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது மீண்டும் கைவிடப்பட்டவர்களின் வேதனை என்ற தலைப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதிலே சங்கீதக்காரன் தன்னை துன்புறுத்துபவர்களை குறித்து, அநேக வலிமையானவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள், பீறுகிற கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் இருக்கிறார்கள், தண்ணீரைப் போல் ஊற்றுண்டேன், வெறுமையாய் கைவிடப்பட்டேன், நான் சரீரத்திலே மிகவும் பலவீனம் அடைந்தேன், என் உதடுகள் மேல்வாயோடு ஒட்டி கொண்டது, என் எலும்புகள் பலனற்று போனது என்ற வார்த்தையை, நான் சரீரத்திலே மிகவும் பலவீனமானேன், என் இருதயம் அங்கலாய்ப்பினால் உருகிற்று, நான் முற்றிலும் பலனற்று போனேன், நான் மரணத்தருவாயில் இருக்கிறேன் அல்லது மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிறேன், நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் வஸ்திரத்தை பங்கிட்டார்கள் என்று சங்கீதக்காரன் தன்னுடைய நெருக்கத்தை குறித்து, தன்னுடைய நெருக்கத்தில் உண்டான வேதனையை குறித்து புலம்புகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இதை நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு சொல்லுகின்ற பொழுது, பொல்லாதவர்களின் கூட்டம் இயேசு கிறிஸ்துவை சூழ்ந்து கொண்ட காட்சியை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அவரை வாரினால் அடித்து சரீரம் முழுவதும் இரத்த காயங்களால் அவரை வாட்டி வதைத்தன ஒரு காட்சியை நாம் கண்டிருக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவரை சிலுவையில் அறைந்து என் கைகளையும் என் கால்களையும் துளைத்தனர் என்ற வார்த்தை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்ட அந்த நிலைப்பாட்டை நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, எனது எல்லா எலும்புகளையும் என்னால் எண்ண முடிந்தது, ஆனால் அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையை நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்கள் என்னை ஏளனம் செய்தார்கள், அவர்கள் என்னை ஏளனம் செய்து என்னை பகைத்தார்கள், என்னை முறைத்து பார்த்தார்கள், அவர்கள் என் வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்டார்கள் என்ற இந்த நிகழ்வு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே வந்து நிறைவேறியிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் 22 நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசன் தன்னுடைய நிலைமையை குறித்து ஆண்டவரிடத்திலே புலம்புகின்ற அந்த காட்சி இயேசு ராஜாவை குறித்ததான ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பிறரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம், அல்லது சத்துருக்கள் உங்களை நெருக்கி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல உங்களை பீறி போட அவர்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, அவர்கள் உங்களை இன்னும் அதிகமாய் வார்த்தையினாலே உங்களை துளைக்கிற ஒரு நபராக காணப்படலாம். நாம் இன்னும் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை அவருடைய நெருக்கத்து நிமித்தமாய் நான் மரணித்து விடலாமோ என்ற எண்ணம் கூட உங்களுக்குள்ளே காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இது போன்ற நெருக்கங்களிலே, இது போன்ற வேதனைகளிலே, இது போன்ற நிந்தைகளிலே நமக்கு ஒருவர் இருக்கிறார். நம்மை போல பாடுபட்டு வேதனை அடைந்து நிந்தைகளை சுமந்த ஒருவர் இருக்கிறார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த நெருக்கத்தை குறித்தும் உங்களை சத்துருக்கள் சூழ்ந்திருக்கிற நிலையை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவரையே நோக்கி பார்த்து நாம் காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ள நபர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விழுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். நமக்கு ஒரு நண்பர் உண்டு, நமக்கு ஒரு நேசர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நான் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் அவர் ஒருவரே என்னை ரட்சிக்கிறவர், அவர் ஒருவரே எனக்கு விடுதலையை கொடுக்கிறவர், அவர் ஒருவரே நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிறவர் என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள்.
உங்கள் நெருக்கங்கள் மாறும், உங்கள் துயரங்கள் மாறும். உங்களுடைய துன்பத்திற்கு பதிலாக நீங்கள் இரட்டத்தனையாய் பலனை பெற்றுக்கொள்வீர்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியோடு கூட நடத்தி போகக்கூடிய அந்த கிருபையை நீங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.